Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்க பிரபுதேவா பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இரண்டாவது திருமணம், பெண் குழந்தை, கோயில் கோயில் டூர், பிரபுதேவா எடுக்கும் முடிவு இதுதானா? இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் என்று அழைக்கப்படும் பிரபுதேவா இவர் முதலில் ரமலத் என்கின்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு பிறந்த இரண்டு மகன்களில் ஒரு மகன் உயிரிழந்தும் விட்டார். இதனைத் தொடர்ந்து நடிகை நயன்தாராவுடன் ஏற்பட்ட காதலில் பாதியில் முறிந்தது. சூழல் இப்படி இருக்க மருத்துவர் ஹிமானியை திருமணம் செய்தார். அவர்களுக்கு சமீபத்தில் தான் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை பிறந்ததிலிருந்து பிரபுதேவாவின் நடத்தையில் மாற்றம் தெரிவதாக ரசிகர்கள் கூற ஆரம்பித்தனர். தமிழ் சினிமாவில் மூத்த நடன இயக்குநர்களில் ஒருவர் சுந்தர். அவரது இரண்டாவது மகன்தான் பிரபுதேவா. படிப்பு சரியாக வராததால் தனது தந்தை நடனம் அமைக்கும் பாடல்களில் குரூப் டான்சராக தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கினார். அதன்படி அக்னி நட்சத்திரம் படத்தில் இடம்பெற்ற ராஜாதி ராஜா ராஜன் இந்த ராஜா என்ற பாடலில் முதன்முறையாக நடனமாடினார். அதனைத் தொடர்ந்து சோலோவாகவும் நடனமாட ஆரம்பித்த அவர் ஒரு கட்டத்தில் நடன அமைப்பாளராகவும் மாறினார். பிரபுதேவாவால் நடனமாட வராதவர்களையும் நடனமாட வைக்க முடியும். விஜயகாந்துக்கு அவ்வளவாக நடனம் வராது, ஆனால் அவரையும் டான்சராக ஆட வைத்தவர் பிரபுதேவா. அதே போல் ரஜினிகாந்த் உள்ளிட்டோருக்கும் மிக அழகாக கோரியோகிராஃப் செய்து அமர்கலப்படுத்தினார். இப்போது ஹாலிவுட்டில் இருக்கும் பல நடன அமைப்பாளர்கள் பிரபுதேவாவின் குரூப் நடனத்தில் ஆட ஆரம்பித்தார்கள். பலருக்கு அவர் குரூப் ஸ்தானத்திலும் இருக்கிறார். நடன அமைப்பாளராக மட்டுமின்றி இயக்குனராகவும் ஜொலிப்பவர் அவர். தெலுங்கில் இயக்குனராக அறிமுகமானவரும் தமிழில் விஜயை வைத்து போக்கிரி, வில்லு, ரவிமோகனை வைத்து எங்கேயும் காதல், விஷாலை வைத்து வெடி உள்ளிட்ட படங்களையும் இயக்கினார். அதே போல் bollywood டில் சல்மான்கான், அக்ஷய்குமார் உள்ளிட்டோரும் இயக்கினார். இப்போது அவர் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் மகன் ஹீரோவாக அறிமுகமாயிருக்கும் படத்தையும் இயக்கவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே தன்னுடைய குரூப் டான்சராக இருந்த ரமலத் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிரபுதேவா அவர்களுக்கு இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். அவர்களில் ஒரு மகன் இறந்து விட்டார். சூழல் இப்படி இருக்க வில்லு படத்தை இயக்கிய போது அதில் ஹீரோயினாக நடித்த நயன்தாராவுடன் ஏற்பட்ட பழக்கம் நாடளவில் காதலாக மாறியது. இவருக்காக நயன் இந்தி மதத்துக்கு மாறினார். இரண்டு பேரும் திருமணம் செய்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் திடீரென பிரிந்து விட்டார்கள். இந்த விவகாரம் அப்போது பெரும் சர்ச்சையாகவும் விவாதமாகவும் மாறியது. சூழல் இப்படி இருக்க அவர் பிசியோதெரபி ஹிமானியை என்பவரை திருமணம் செய்தார். இரண்டு பேருக்கும் சமீபத்தில் தான் பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தை பிறந்த சமயத்தில் பேட்டியளித்த பிரபுதேவா கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவிலிருந்து விலகி விடுவேன் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் ரமலத்துக்கு தனக்கு பிறந்த மகனை சமீபத்திய தனது கான்சர்ட்டில் அறிமுகப்படுத்தினார். அவரை பார்த்த ரசிகர்கள் அப்படியே பிரபுதேவா போல் நடனமாடுகிறாரே என்று கமெண்ட் செய்தனர். இது ஒரு பக்கம் இருக்க, பிரபுதேவாவுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டு என்பதும் அனைவருக்குமே தெரிந்த விடயம். அதிலும் பெண் குழந்தை பிறந்த பிறகு அவரது ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. திருப்பதி ஏழுமலையான் கோயில் உள்ளிட்ட பல ஆலயங்களுக்கு தனது இரண்டாவது மனைவி மற்றும் குழந்தையோடு அடிக்கடி சென்று கொண்டிருந்தார். அதனை பார்த்த ரசிகர்கள் சினிமாவிலிருந்து ஒட்டுமொத்தமாக விலகி குடும்பம், ஆன்மீகம் என நிம்மதியாக வாழ்வதாக அறிகுறிகளை ரசிகர்களிடம் இதன் மூலம் பிரபுதேவா காண்பிக்கிறாரே என்று கேள்விகளையும் எழுப்பி வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பிரபுதேவாவின் மகளை பார்த்தீர்களா? அப்படியே அச்சு அசல் அப்பாவை போலவே இந்திய திரையுலகில் முன்னணி நடன இயக்குனர், நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கிறார் பிரபுதேவா. இவருடைய நடனத்துக்கும் நடன அமைப்புக்கும் என ரசிகர்கள் பட்டாளத்தையே வைத்திருக்கிறார் இவர். தனது இரண்டாவது மனைவி மற்றும் மகளுடன் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். பிரபலமான டான்ஸ் மாஸ்டரான சுந்தரத்தின் மகனான பிரபுதேவா மணிரத்னம் இயக்கத்தில் கார்த்திக் பிரபு நடித்த அக்னி நட்சத்திரம் படத்தில் வரும் ராஜாதி ராஜா ராஜா என்ற பாடலில் குரூப் டான்சராக ஆடியிருந்தார். அந்த படத்தை தொடர்ந்து அர்ஜுன் நடித்த ஜென்டில்மேன் திரைப்படத்தில் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில் என்ற பாடலுக்கு டான்ஸ் ஆடி பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாக இந்தியாவில் மைக்கேல் ஜாக்சன் என்று ரசிகர்கள் செல்லமாக அழைத்தனர். பிரபுதேவா டான்ஸ் மாஸ்டராக பல படங்களில் பிஸியாக இருந்தபோது அவரது குரூப்பில் டான்சராக இருந்தவர் தான் ரமல். முஸ்லிம் பெண்ணாக ரமலத்தை பிரபுதேவா காதலித்து வந்துள்ளார். இந்த தகவல் சுந்தரம் மாஸ்டருக்கு தெரிய வர அவர் இவர்களின் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஆனால் அப்பாவின் எதிர்ப்பை மீறி பிரபுதேவா ரமலத்தை திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் திருமணத்தால் குடும்பத்தில் எதிர்ப்பு இருந்தபோது பிரபுதேவா தனது மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்ததன் அடையாளமாக மூன்று குழந்தைகள் பிறந்தன. ஒரு காலகட்டத்தில் ரமலத் தனது கணவருக்காக முஸ்லிம் மதத்தில் இருந்து ஹிந்துவுக்கு மாறி தனது பெயரை லதா என மாற்றிக்கொண்டார். ஆனால் பிரபுதேவா குடும்பத்தினர் கொடுத்த நெருக்கடி காரணமாகத்தான் அவர் மதம் மாறினார் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் பிரபுதேவாவின் மூத்த மகன் புற்றுநோயால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனது பதிமூன்று வயதில் இறந்தார். மனவேதனையில் இருந்த பிரபுதேவா நடிப்பை விட்டு விஜய் நயன்தாராவை வைத்து வில்லு படத்தை இயக்கினார். அப்போது நயன்தாராவுக்கும் இவருக்கும் இருவருக்கும் நட்பு ஏற்பட இருவரும் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தனர். இது அப்போது சினிமா வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. பிரபுதேவாவின் மனைவி ரமலத் தனது கணவருடன் சேர்ந்து வாழ பல போராட்டங்களையும் செய்த போதும் அது முடியாமல் போக பிரபுதேவா ரமலத்தை விவாகரம் செய்து பிரிந்தார். பின் நயன்தாராவை பிரபுதேவா திருமணம் செய்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தனர். இதனை அடுத்து பிரபுதேவா பிசியோதெரபிஸ்ட் ஹிமானியே சிங் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிரபுதேவா முதுகு வலியால் அவதிப்பட்டு வந்தபோது அவருக்கு ஹிமானி சிங் தான் சிகிச்சை அளித்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்ததை அடுத்து பெண் வீட்டினர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரபுதேவாவுக்கு பெண் குழந்தை பிறந்தது. பிரபுதேவாவுக்கு ஏற்கனவே மகன்கள் இருக்கும் நிலையில் இந்த குடும்பத்தில் முதல் பெண் குழந்தை என்பதால் எல்லையில்லா மகிழ்ச்சியில் இருக்கிறார் பிரபுதேவா. தற்போது இவர் தனது மனைவி மற்றும் செல்ல மகளுடன் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சாமி தரிசனம் செய்து வந்துள்ளார். இன்னைக்கு நாங்க பிரபுதேவா பற்றி பார்த்தோம். இதே போல இன்னும் ஒரு சினி தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் விஜய் ஹரணி.